அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். புத்தக வெளியீட்டு விழாவில் சீமானுக்கு புதிய பட்டத்தை வழங்கிய நிர்வாகம், இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லேயே அதிகமாக விருது வாங்கிய ஒரே அரசியல்வாதியாக சீமான் தான் இருக்காரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இத்தனை ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில, இத்தனை ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் சீமான் அளவுக்கு ஒரு ஆளுமையான அரசியல்வாதி இருந்ததே இல்லை அப்படின்றதான் வரலாறு சொல்லுது. ஒரு முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலினை விட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களால் அதிகமாக போற்றப்பட்ட ஒரு தலைவனாக சீமான் தான் இருக்காரு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆளுங்கட்சியாகவோ எதிர்கட்சியாகவோ இல்லாமலேயே இவ்வளோ பெரிய கூட்டத்தை சீமான் சேர்த்திருக்காரு அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே இணையவாசிகளும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னணி ஊடகங்களும் சரி, சீமானை எல்லா நிகழ்ச்சிகளுக்குமே சிறப்பு விருந்தினராக அழைக்கிறது கூட இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் முக்கிய விஷயமாகவே இருக்குது. ஏன்னா சீமான் வந்துட்டாரு அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய நிகழ்ச்சி வெற்றி பெறும், நிறைய ஸ்பான்சர்களுடைய ஆதரவு கிடைக்கும் அப்படின்ற காரணத்தினாலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய யூடியூப் சேனல்களை தொடங்கி பெரிய பெரிய தொலைக்காட்சிகள் வரைக்குமே இந்த ஒரு விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா தற்போது பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு சீமானுடைய ஆளுமை அனைத்து தரப்பு மக்களுக்குமே தேவைப்படக்கூடிய விஷயமாக இருக்கு. இதில் சீமானோட மிகப்பெரிய ஒரு போட்டியாளராக இருக்கக்கூடியவர் தான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை. எப்படியாவது சீமானுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெருமையையும் சீமானுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆளுமையையும் நம்ம சொந்தமாக்கிக்கணும் அப்படின்ற முயற்சியில் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா தற்போது மாணவர்களை சென்று சந்திக்கிறதுல இருந்து மக்களுக்காக குரல் கொடுக்குற வரைக்குமே எல்லா விஷயங்களுமே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் தற்போது இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா மேலும் ஒருபடி முன்னாடி போயிட்டு சீமானுக்கு என்று ஒரு புதிய பட்டத்தை வழங்கியிருக்காங்க. பொதுவாக செந்தமிழன் சீமான், விவசாயிகளின் நம்பிக்கை அப்படின்னு வித்தியாச வித்தியாசமான தலைப்புகளில் சீமான் அழைச்சிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இந்த வகையில் புதுமையின் சக்தி அப்படின்னு இந்த ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு புதிய பட்டத்தை வழங்கியிருக்காங்க. மேலும் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், சீமானுக்கு இருக்கக்கூடிய ஆளுமை இது வரைக்கும் வரலாற்றில் ஒரு ஆளுங்கட்சியாகவோ எதிர்கட்சியாகவோ இல்லாமலே ஏதாவது ஒரு அரசியல்வாதி சம்பாரிச்சிருக்காரா அப்படின்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.